Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது beetroot வச்சு ஒரு கூட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு பெரிய சைஸ் beetroot எடுத்துகிட்டு சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் விசில் போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது வேகிற நேரத்தில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கால் மூடி அளவு துருவிய தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா beetroot, அது வெந்துருச்சு. இது எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போது இந்த காய்களை தனியாக அரித்து வச்சுக்கோங்க. அதோட தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கூட்டுக்கு தேவையான தண்ணியை இந்த தண்ணியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நல்ல சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை இது கூட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பொடியானது இந்த தேங்காய் கலவைகள் கூட நல்லா வதங்கட்டும். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதுக்கு அந்த நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த மிக்சி ஜார்லாம் கழுவுன தண்ணி, அந்த தண்ணியை இது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பொடி வந்து நல்லா கொத கொதன்னு இப்படி கொதித்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கலரே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லோ கலரில் அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கி வரும் பொழுது நம்ம வச்சுருக்க பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த beetroot வந்து இந்த தேங்காய் கலவைகள் பொடி இது கூட நல்லா கெட்டியாக வரட்டும். இப்போ உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா beetroot வந்து அவிக்கும் பொழுது உப்பு சேர்த்துருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம உப்பே சேர்க்கல இல்லையா, ஸோ அதனால் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த beetroot தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப தண்ணியை குழம்பு மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஒரு கூட்டு பதத்தில் இருக்கணும். ஸோ அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா போதுமான அளவுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். ஸோ இந்த மாதிரி வர்ற பதத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்கும்.
ஸோ இது பார்த்திங்கன்னா உங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம், சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம். சாதத்துலேயே போட்டு பிசைஞ்சு கூட கொடுக்கலாம். நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளறி கொடுக்கும்பொழுது beetroot சாதம் நம்ம வந்து துருவிட்டு அந்த மாதிரி செய்வோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா குழைவாக நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Amma Win Anjarai Petti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.